திருவடி.
இச்சொல்லை நாம் எத்தனையோ முறை கேட்டிருக்கிறோம். நாம் பெருமாளை வணங்கும்போது அது பக்தியுடன் நம்முடைய நெஞ்சில் இடம் பிடித்திருக்கும் இந்த வார்த்தை திருவடி எனும் ஒரு வார்த்தையில் எத்தனை ஆன்மீகம் இருக்கிறது தெரியுமா? வாஸ்தவத்தில் திருவடி என்றால் ஒரே ஒருவரை மட்டும் குறிக்கவில்லை. இது இரண்டு பெரும் பக்தர்களுக்கான போற்றுப் பெயர். அவர்களில் முதலில் ஒருவர் கருடன். பெருமாளை தனது மீது ஏற்றி வானமெல்லாம் பறந்து சேவை செய்யும் பக்த சிரோமணி. அதனால்தான் வைணவர்கள் அவரை பெரிய திருவடி என்று போற்றி வணங்குகின்றனர். கருடன் என்னும் பெயருக்கு பெரும் சுமையை சுமப்பவன் என்ற அர்த்தமாம். ஆனாலும் அவர் சுமந்தது ஒரு சுமை இல்லை, அது சேவையின் பாக்கியம். ஒரு காலில் மண்டியிட்டு மற்ற காலை கொஞ்சம் உயர்த்தி இரு கரங்களை பெருமாளின் பாதங்களை தூக்க தயாராக வைத்திருக்கும் அந்த உருவம், அது பக்தியின் உச்சக்கட்டம். அடுத்தவர் அஞ்சனேயர். அவரை நாம் எல்லோரும் அறிந்தாலும் அவரது இன்னொரு பெயர் நமக்கு தெரியுமா? சிறிய திருவடி. இது ஏன் தெரியுமா? ராமனையும் லக்ஷ்மணனையும் தன் தோள்களில் சுமந்து ராவணனுக்கு எதிராக போரிட உதவிய ஹனுமான் அவரது சேவையின் அளவு தெரியாதது. தற்பெருமை இல்லாதவன், உண்மை பக்தி கொண்டவன், எப்போதும் சொந்த நலனை கடந்து பகவானுக்கே அர்ப்பணித்த வாழ்க்கை. அதனால்தான் அவர் திருவடி, அதிலும் சிறிய திருவடி என்று அழைக்கப்படுகிறார்.
ஒருவர் வானத்தில் பெருமாளை ஏற்றிச் செல்லும் வாகனம்,
மற்றொருவர் பூமியில் அவதரித்த ராமனை தோளில் சுமந்து சேவை ஆற்றிய தோழன். இவர்கள் இருவரும் ஒரே மார்க்கத்தில் நடந்தவர்கள். பக்தி, சேவை, சரணாகதி. அதனால்தான் வைணவர்கள் பெருமாளின் பாதங்களை வணங்கும்போது கருடன் பெரிய திருவடி, ஹனுமான் சிறிய திருவடி என்று அவர்களையும் வணங்குகிறார்கள். கருடன் போல வாகனமாக, அனுமன் போல தோளில் சுமப்பவனாக சேவை செய்வோம்.
பக்தியில் வாழ்வோம், திருமாலின் திருவடிகளுக்கு பணிபுரிவோம்.
இந்த பக்தி பொருள் உங்கள் மனதில் நெகிழ்வை ஏற்படுத்தியிருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், பக்தர்களுடன் பகிருங்கள். மேலும் பக்தி உணர்வுகள் வர aaryavision சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள்.